அகத்தியர் மாமுனிவர் அருளால நிறைய மூலிகை பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல நோய்களுக்கான சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை இது வந்தா எல்லாருமே பயந்துக்கிறோம். ஆனா இது ஆரம்ப காலகட்டத்துல ஈஸியா நம்ம சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். இந்த பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்றது என்ன அதிகமாச்சுன்னா நம்ம உடல்ல என்னென்ன பாதிப்புகளை இது ஏற்படுத்துது, செலவே இல்லாம பிளட் ப்ரெஷரை எப்படிங்க குறைக்கலாம், அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். அப்போ பிபியை நம்ம ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ எக்ஸலண்ட்டாக பிபியை குறைக்கிறதுக்கு மூணே மூணு ஜூஸ் சொல்கிறேன். ரெகுலராக இதை குடிங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா அப்படியே பிபி நமக்கு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இன்னைக்கு நிறைய பேருக்கு யங் அடல்ட்ஸ்க்கு இருபத்தஞ்சு வயதுல இருக்கிறவங்க, இருபது வயதுல இருக்கிறவங்களுக்கு பிபி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிபி அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம், சிறுநீரக பிரச்சனை வரலாம், அதுக்கப்புறம் சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூன்று ஜூஸில் ஏதாவது ஒன்று தினமும் குடிக்கணும், தினமும் குடிக்கணும். சரிங்க, இதில் விட இன்னொரு பெஸ்ட்டு ஃபார்ம் சொல்லட்டுமா? ஜூஸ் குடிக்காம அப்படி மென்று சாப்பிட்ருங்க. இன்னும் அதனுடைய ஃபைபர் எல்லாமே நமக்கு உள்ளே போகுது. இந்த சாலிபிள் ஃபைபர் என்ன பண்ணுதுன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை வெளியில தள்ளி விட்டுரும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. Agathiyar மாமுனிவர் அருளால நிறைய மூலிகை பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பல நோய்களுக்கான சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை இது வந்தா எல்லாருமே பயந்துக்கிறோம். ஆனா இது ஆரம்ப காலகட்டத்துல ஈஸியா நம்ம சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம். இந்த பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்றது என்ன அதிகமாச்சுன்னா நம்ம உடல்ல என்னென்ன பாதிப்புகளை இது ஏற்படுத்துது, செலவே இல்லாம பிளட் ப்ரெஷரை எப்படிங்க குறைக்கலாம், அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, பிளட் ப்ரெஷர் எனக்கு உங்களுக்கு பிபி இருக்கா, எனக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. உங்களுக்கு பிபி இருக்கா அப்படின்னு கேட்கறதே தப்பு. எல்லாருக்கும் பிபி இருக்கணும். ஸோ பிளட் ப்ரெஷர் அப்படின்றது ஏதோ ஒரு ரேஞ்சில் நமக்கு உடல்ல இருந்துட்டு இருக்கணும். அதிகமானாலோ குறைவானாலோ தான் நமக்கு பிரச்சனை. பெரும்பாலும் இன்னைக்கு ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் தான் நிறைய பேருக்கு இருக்கு. சரி, அந்த பிபி இருக்கு இல்லைங்களா, இந்த பிளட் ப்ரெஷர் உடல்ல அதிகமாகிறதுக்கு காரணம் நம்மளே தான், வேற யாரு? உங்க உடல்ல பிபி அதிகமாகுது, சுகர் அதிகமாகுது, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுதுன்னா நம்மளே கொண்டு வந்து வச்சுக்கிறது தானே. சரி, இந்த பிபி அதிகமாகும்போது கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும், ஸ்டார்டிங்லேயே அதை அலட்சியப்படுத்துறது, இக்னோர் பண்றது. பிபி தானே பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். கடைசியில என்ன ஆகுதுன்னா ஒரு ஒரு வருடம் மேக்சிமம் ஒன் இயர்ல கிட்னி பிரச்சனை கண்டிப்பா வந்துருதா? இப்போ நம்ம சிறுநீரகத்துக்கு தான் ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ ஹைப்பர் டென்ஷன் இருக்கக்கூடிய பெரும்பாலும் நபர்களுக்கு நமக்கு என்ன ஆகுது, கிட்னி ஃபங்க்ஷன் குறையுது, கிட்னிக்கு போகக்கூடிய ரத்த நாளங்களில் சுருக்கம் ஏற்படுது. அப்போ பிபியை நம்ம ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ எக்ஸலண்ட்டாக பிபியை குறைக்கிறதுக்கு மூணே மூணு ஜூஸ் சொல்கிறேன், ரெகுலராக இதை குடிங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இதை ஃபாலோ பண்ணிட்டோம்னா அப்படியே பிபி நமக்கு படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். இன்னைக்கு நிறைய பேருக்கு யங் அடல்ட்ஸ்க்கு இருபத்தஞ்சு வயதுல இருக்கிறவங்க, இருபது வயதுல இருக்கிறவங்களுக்கே பிபி அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிபி அதிகமாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹார்ட் ப்ராப்ளம் வரலாம், சிறுநீரக பிரச்சனை வரலாம், அதுக்கப்புறம் சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பிபி அப்படின்னு சொல்கிற விஷயத்துக்கு மூணு ஜூஸ். நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா மாதுளை. ஸோ மாதுளை நம்ம எடுக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்ஸ் என்ன பண்ணுது, நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷனை ஈவனாக வைக்கும். ஸோ இப்போ ஹார்ட் பீட் நமக்கு நார்மலாக இருக்கும். பிபின்றது ஒன்றும் இல்லை, ஹார்ட் பீட்டுக்கும் பிபிக்கும் தான் டைரக்டான ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஹார்ட் பீட் அப்போ ஒவ்வொரு முறையும் ஹார்ட் பம்ப் பண்ணி பிளட்டை வந்து வெளியில கொடுக்குதுங்களா, அந்த ரத்தம் ஆர்ட்ரிஸ்ல கொடுக்கக்கூடிய, ஆர்ட்ரிஸ்னா ரத்த நாளங்களில் அதனுடைய வால்ஸ்ல கொடுக்கக்கூடிய ப்ரெஷர், இதுதான் நம்ம பிளட் ப்ரெஷர்னு சொல்றோம். நார்மலா இது வந்து ஒன் டுவெண்ட்டி பை எயிட்டி இருக்கணுங்க. இதை விட அதிகமாச்சுன்னா குறைஞ்சா நமக்கு பிரச்சனை தான். சிலர் வந்து நம்ம பார்ப்போம் ஒன் ஃபார்ட்டி எயிட்டி இருக்கு, ஐயோ எனக்கு பிபி வந்துச்சுன்னு மாத்திரையை விழுங்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி செய்யாதீங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ல இருந்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிம்பிளாக மெடிசன் இல்லாமலேயே நம்ம பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி மாதுளை. ஸோ இது நமக்கு ஹார்ட் பீட், ஹார்ட் ரேட்டை வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு, பிளட் ஒரு பெஸ்ட்டு பிளட் தின்னர்னு சொல்லலாம். பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு, ஆர்கன்ஸ் எல்லாமே நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு மாதுளை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பர் டூ என்னங்க குடிக்கலாம் அப்படின்னா பீட்ரூட். ஸோ மறக்காதீங்க. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல செகப்பாக இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ இதுவுமே பீட்ரூட்டுமே இதயத்திற்கு நல்லது, பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது, லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு பீட்ரூட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரி, இது ரெண்டும் ஓகேங்க. அதற்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆரஞ்சு. ஸோ இந்த ஆரஞ்சு வந்து நல்ல நம்மளுடைய நாட்டு பழமாக இருக்கணும், சாத்துக்குடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். இல்லை அப்படின்னா எலுமிச்சை, ரெண்டுல ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ரெண்டுமே இதயத்திற்கு ரொம்ப நல்லது.
ரொம்ப சிம்பிளாக நமக்கு கிடைக்கக்கூடியது. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் தாங்க ரொம்ப நல்லது இல்லையா? அப்படின்லாம் கிடையாது. நம்மளுடைய நாட்டு பழங்கள்லயே ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் புதைஞ்சிருக்கு. நம்ம இப்போ சாத்துக்குடிலாம் கடையில பார்ப்போம், அப்படியே குவிஞ்சிருக்கும். பார்த்தோன்னே அப்படியே திருப்பிட்டு போயிடுவோம், நம்ம அதை வாங்க மாட்டோம். ரொம்ப காஸ்ட்லியான ஃப்ரூட்ஸ் எங்கே இருக்குது தேடி பிடிச்சி ஒரு பழமே வந்து டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டின்னு போட்டிருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து பொறுப்பாக சாப்பிடுவோம். அதை விட பல மடங்கு சத்துக்கள் நம்ம நாட்டு பழங்கள்ல இருக்கும். ஸோ இந்த சாத்துக்குடியில பார்த்தோம்னா நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மூன்று ஜூஸ்ல ஏதாவது ஒன்று தினமும் குடிக்கணும், தினமும் குடிக்கணும். சரிங்க, இதில் விட இன்னொரு பெஸ்ட் ஃபார்ம் சொல்லட்டுமா? ஜூஸ் குடிக்காம அப்படி மென்று சாப்பிட்ருங்க. இன்னும் அதனுடைய ஃபைபர் எல்லாமே நமக்கு உள்ளே போகுது. இந்த சாலிபிள் ஃபைபர் என்ன பண்ணுதுன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை வெளியில தள்ளி விட்டுரும். ஸோ கொழுப்பு சத்து வெளியில போகுது, குடல் சுத்தமாகுது. ஸோ அப்போ வந்து இந்த ஜூஸ் குடிக்கிறத விட இன்னும் பெஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா இதே பழங்களை நம்ம அப்படியே நல்லா கடிச்சு சாப்பிடும்போது, எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் நல்லா மென்று சாப்பிடும்போது சுகருக்கு நல்லது, பிளட் ப்ரெஷருக்கு நல்லது. ஸோ இது எல்லாமே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். சரி, இப்படியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர வர பிளட் ப்ரெஷர் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சரி, இந்த ஜூஸ் எல்லாம் நான் குடிக்கிறேன், டயட்டு இது முக்கியம் இல்லைங்களா? ஜூஸும் குடிச்சிட்டு நல்லா நான்வெஜ், நல்ல பிரியாணி, பக்கெட் பிரியாணி வாங்கி ஆர்டர் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். அதுவும் நைட்டில் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டிங்கன்னா பிளட் ப்ரெஷர் குறையாது, ஏறிக்கிட்டே போகும். ஸோ அதையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கொஞ்ச நாளைக்கு பிபி குறையிற வரைக்கும் உப்பு சாப்பிடக்கூடாது, பாதி உப்பு சேர்த்துக்கணும். Half salt okay, half salt okay. நல்ல கீரைகள் சமைச்சு சாப்பிட்றது, கீரை வந்து நம்ம கூட்டு மாதிரி செய்து சாப்பிட்றது, வாயு பதார்த்தங்களை குறைப்பது, எண்ணெய் சார்ந்த உணவுகள், high calorie high carbohydrate diets, இது எல்லாமே குறைச்சி rich fibre content, rich vitamin C இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டே வரணும். கண்டிப்பாக காலை நேரத்தில் சன்லைட் நம்ம மேலே படணும். கொஞ்சம் தூரம் நமக்கு வாக்கிங்கோ இல்லை ஜாகிங்கோ பண்ண பழகிக்கோங்க. ஸோ வாக்கிங் நம்ம பண்ணும்போது அந்த சன்லைட் நம்ம மேலே, இதை இளம் கதிர்கள் நம்ம மேலே படும்போது விட்டமின் டி நமக்கு ஆரோக்கியமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதை விட வேற சத்து நமக்கு தேவையே கிடையாது. ஸோ நம்மளுடைய ஹார்ட் ஹெல்த்துக்கும் போன் டென்சிட்டிக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப முக்கியமானது விட்டமின் டி. ஸோ இது எல்லாமே நம்ம ரெகுலராக பண்ணும்போது பிபி நல்லாவே பேலன்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும். பிற்காலத்தில் ஸ்ட்ரோக் வந்துருமா, ஹார்ட் அட்டாக் வந்துருமா, கிட்னி ப்ராப்ளம் வந்துருமா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ரெகுலராக இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக பிளட் ப்ரெஷர் குறையும். ஸோ பிற்காலத்தில் ஏன்னா நிறைய பேர் என்னென்னா பிபி அதிகமாகிடுச்சு அதிகமாகிடுச்சு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்டண்ட் வைக்க சொல்லியிருக்காங்க, ஸோ என்னென்னவோ கஷ்டப்படுறீங்க. ஸோ அதுக்கு ஆரம்பத்திலேயே நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ முடியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மருத்துவம் தொடர்பான சந்தேகங்கள், மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.